ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த போட்டியில் இரண்டு அணி வீரர்களுக்குமே அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. ஆர்சிபியை சேர்ந்த பந்து வீச்சாளரான குருணால் PANDYA அவங்க மைதானத்தில் செஞ்ச ஒரு சம்பவம் தான் தற்போது அனைவராலும் பெரிய அளவில் ஆச்சரியமாக ஆச்சரியமாக பார்க்கப்படுது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியில் கொல்கத்தா மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டி பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கேப்டனாக அஜிங்கியா ரஹானே அவர்களும் ஆர்சிபி அணிக்கு கேப்டனாக ரஜத் பட்டிதர் அவர்களும் செயல்படுறாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண ஆர்சிபி பார்த்தீங்கன்னா முதலில் பந்து வீச்சை வந்து தேர்வு பண்ணாங்க. அதன்படி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக குயின்டன் டிகாக் மற்றும் சுனில் நரேன் இவங்க இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. குயின்டன் டிகாக் அவர்கள் நாலு ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு அஜிங்கியா ரஹானே அவர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அதிரடியாக விளையாட ஆரம்பித்தாங்க. வெறும் முப்பத்தி ஓரு பந்துகளில் இவங்க ஆறு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு ஐம்பத்தி ஆறு ரன்களை குவிச்சாங்க. சுனில் நரேன் இருபத்தி ஆறு பந்துகளில் ஐந்து பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு நாற்பத்தி நாலு ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு ரகுவன்ஷி அவர்கள் மட்டும் முப்பது ரன்கள் எடுத்தாங்க. பிறகு எந்த ஒரு பேட்ஸ்மேனும் பெரிய அளவில் சோபிக்காததன் காரணத்தினால அந்த அணி பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவுக்கு ஏ எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி நாலு ரன்களை வந்து எடுத்தாங்க. இந்த போட்டியில் வெங்கடேஷ் ஐயர் அவர்கள் பேட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி சுழற்பந்து வீச்சாளரான குருணால் PANDYA அவர்கள் வீசின ஒரு பந்து சுமார் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாஞ்சுது. அது மட்டும் இல்லாது அது பார்த்தீங்கன்னா பவுன்சர் ஆகி வெங்கடேஷ் ஐயர் ஐயர் அவர்களை தாண்டி விக்கெட் கீப்பரையும் தாண்டி வெளியில் போக பார்த்துச்சு. விக்கெட் கீப்பர் ஜித்தேஷ் சர்மா அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஜம்ப் பண்ணி அந்த ஒரு பாலை தடுத்து நிறுத்தினாங்க. பொதுவாக சுழற்பந்து வீச்சாளர் ஒருவர் யாரும் இந்த அளவுக்கு பவுன்ஸ் ஆகக்கூடிய ஒரு பாலை வீச மாட்டாங்க. ஆனால் குருணால் PANDYA அவர்கள் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசின அந்த ஒரு பால் இந்த இந்த அளவுக்கு ஜம்ப் ஆனது பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனான வெங்கடேஷ் ஐயர் மற்றும் விக்கெட் கீப்பர் ஜித்தேஷ் சர்மா என அனைவருமே பெரிய அளவில் ஆச்சரியப்பட்டுருச்சு. அந்த அளவுக்கு இவருடைய பந்து வீச்சு பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் ரொம்பவே அக்ரெசிவாக இருந்துச்சு. இந்த போட்டியில் அவங்க மட்டுமே பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஓவர்களை வீசி மூணு விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாது அவங்க வெறும் இருபத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்துருந்தாங்க. அவங்க முக்கியமான விக்கெட்டான கேப்டன் விக்கெட் அஜிங்கியா ரஹானே மற்றும் வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங் போன்ற அதிரடியான வீரர்களுடைய விக்கெட்டை வீழ்த்தி இந்த போட்டியில் பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் ஆர்சிபி அணி நட்சத்திர பந்து வீச்சாளரான ஜோஸ் ஹாசில்வுட் அவர்கள் அவங்க எதிர்பார்த்தது போலவே சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தியிருந்தாங்க. நாலு ஓவருக்கு இருபத்தி இரண்டு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை அவங்க கைப்பற்றியிருந்தாங்க. இதுவே ஆட்டத்தில் திருப்பு முனையாகவும் அமைஞ்சது. தற்போது நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்ற ஒரு டார்கெட்டை தற்போது ஈஸியாக வந்து சேஸ் பண்ணி வின் பண்ண போகிறாங்க ஆர்சிபி அணி. தற்போது ஆர்சிபி அணியுடைய பந்து வீச்சு இந்த ஐபிஎல்ல மிகவும் மிரட்டலாக இருப்பது தற்போது ஆர்சிபி ரசிகர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.